கட்டட வேலையை துவங்கும் போது இந்த அஞ்சு விஷயம் அவசியமா ஞாபகம் வச்சு செயல்படுங்க. ஸோ ஒன்னாவது, நீங்க தோண்ட ஆரம்பிக்கிறீங்க, வானம் தோன்றீங்க, அது கையில தோன்றீங்க அல்லது ஜேசிபி வச்சு தோன்றீங்க, ஆரம்பிக்கிறது ஈசான மூலையாக இருக்க வேண்டும். வானம் தோன்றது பள்ளம் ஆரம்பிக்கிறது வடகிழக்கு ஈசான மூலை ஆரம்பித்து கன்னி மூலையும் முடிக்க வேண்டும். எல்லாமே தோண்டி முடிச்சுட்டு தான் சார் நாங்க காங்கிரீட் போட போறோம், சிறப்பு. பட் தோன்றது இருபது குழியோ ஐம்பது குழியோ ஈசானத்தில் வடகிழக்கு மூலையில ஆரம்பிக்கணும், முடிக்கிறது கன்னி மூலையில் முடிக்கணும். ஒண்ணு. அதே மாதிரி காங்கிரீட் எப்பவுமே தோன்றது மாத்திரம்தான் ஈசான மூலை. எப்பவுமே காங்கிரீட் நீங்க ஆரம்பிக்கிறீங்க, கம்பி இறக்குறீங்க, போஸ்ட் இறக்குறீங்க அப்படின்னா தென்மேற்கு. ரெண்டாவது விஷயம், காங்கிரீட் நீங்க போடுறது கன்னி மூலை. செங்க கட்டடம் ஆரம்பிக்கிறோம் கன்னி மூலை, லிண்டல் காங்கிரீட் போடுறோம் கன்னி மூலை, தென்மேற்கு மூலை, மகாமேரு மூலை. மூணாவது விஷயம், இந்த எல்லா குழியும் தோண்டிட்டோம் அப்படின்னாக்கா கன்னி மூலையில இருந்து நீங்க கொஞ்சம் விபூதி, உங்க திருச்செந்தூர் முருகன் போயிருக்கிறீங்க, இல்லை உங்க குல தெய்வத்திற்கு உண்டான தெய்வத்திற்கு அபிஷேகம் பண்ண விபூதி வச்சிருக்கிறீங்க, நல்லா எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் விபூதி போடுங்க. ஒவ்வொரு குழியிலையும் ஒரு எலுமிச்சம்பழம் போடுங்க. ஸோ இது நாலு சொல்லியிருக்கிறேன். ஸோ அஞ்சாவது விஷயம், எப்பவுமே தென்மேற்கு மூலை கன்னி மூலை உயரமா வச்சு முடிங்க. இப்போ ஒரு சில கிராமத்துல பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்மட்டம் போட்டுட்டு கன்னி மூலை ஒரு நாலு கல் ஏற்றி வச்சிருப்பாங்க. லிண்டல் போட்ட உடனே அதுக்கு மேல நாலு கல் ஏற்றி வச்சிருப்பாங்க. சென்ட்ரிங் போட்ட உடனே கைப்பிடி சோறு உயரமா ஏற்றி வச்சிருப்பாங்க. ஸோ கன்னி மூலை உயரமா ஏற்றி ஒரு நாலு கல் போட்டு வச்சு எடுத்து மேலே தூக்கி வச்சுக்கிறது சிறப்பு. ஸோ இந்த அஞ்சு விஷயம் கட்டிடம் நீங்க ஆரம்பிக்கிறதுல இருந்து முடியல வரைக்கும் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.